കൊടയായ് പുൽ മലർ പൂക്കും പൂ മലരായ് പുകയിൽ പൂത്തീൻ മലരേ കൊടയിൽ സിന്തൊടയായ് അവനിൽ ഉദിത്താർ കൊടയായ് പുങ്ങൾ മലർ പൂക്കും പൂ മലരായ് பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை விட்டேன் அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதை துவங்கிவிட்டேன் உம் பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை விட்டேன் அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதை துவங்கிவிட்டேன் கண்கள் தேடும் காட்சியெல்லாம் முந்தன் நினைவே சொல்கிறதே கண்ணால் காண முடியாமல் கட்டளை மீறியழுகிறது உம்முகம் தேடும் என் கண்கள் பார்வை தூய்மை கொண்டதில்லை உம்முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பணி சுத்தமாகிடுமே யார சூழல்லா உம்மை ஒரு முறை காண்பேனோ மறு கடமே எந்த நிறையிடம் செல்வேனோ யார சூழல்ல உண்மை ஒரு முறை காண்பேனோ கண்ட மறு கடமே எந்த நிறையிடம் செல்வேனோ உங்கள் வாழ்க்கை நிகழ்வதை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன் அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன்

சொந்த தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமா சொல்லும்டங்கிடுமா யார சூழல்லா உம்மை ஒரு முறை காண்பேனோ கண்ட மறுகடமே இந்த நீரையிடம் செல்வேனோ யார சூழல்லா உண்மை ஒரு முறை காண்பேனோ கண்ட மறு எந்த நிறையிடம் செல்வேனோ உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே இந்த கவியை பாடுவதும் அந்த ஏகத்தின் நோக்கம் அதே உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே இந்த கவியை பாடுவதும் அந்த இயக்கத்தின் நோக்கம் கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் நுதிர் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூ மலராய் புவியில் போற்ற தீன் மலரே கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்தார் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூ மலராய் புவியில் போற்ற தீன் மலரே السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ